சகேயுக்கு இயேசுவை பார்க்கணும்னு தான் ஆசை. ஆனா இயேசுக்கு சகேயுவோட தங்கணும்னு ஆசை. இயேசு என் வீட்டுல தங்க போறாங்க அந்த சந்தோஷத்தின் நிமித்தம் சகேயு தான் யார் பாவிங்கிறத மறந்துட்டாரு, துரோகிங்கிறத மறந்துட்டாரு. வேகமா இறங்கி என்ன பண்ணிட்டு இருக்காரு? சந்தோஷத்துல கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறாரு. அவ்வளவு சீக்கிரம் அவங்களெல்லாம் சந்தோஷப்பட பிசாசு என்ன செய்ய மாட்டான். இவங்களுக்கு சகேயுவை தெரிஞ்ச அளவு யாருக்கு தெரியலன்னு நினைச்சிட்டாங்க. இயேசுவுக்கு ஏயும் தெரியும், இசட்டும் அவருக்கு ஆதியும் தெரியும். மனுஷன் முகத்தை பார்க்கான், கர்த்தரோ அவங்களுக்கு என்ன நினைச்சிட்டாங்கன்னா, ச்சே இயேசு பாவம், நமக்கு முகத்தையாவது பார்த்து தெரிஞ்சுக்கிறோம் இவன் பாவி இவன் துரோகின்னு. இயேசுக்கு அது கூட, ஏன்னா புதுசா எரிகோவுக்கு என்ன பண்ணியிருக்கிறாரு, அதனால இவன் யாருன்னு தெரியல, இவன் ஆயக்காருக்கு தலைவன் தெரியல, இவன் அநியாயமா வரி வசூல் பண்றான்னு தெரியல, அதனால அவன் வீட்டுக்கு போறேன். ஏய் எல்லாம் தெரிஞ்சுதான்டா தலைவர், கையை தட்டி நீங்களே சொல்லுங்க, ஒரு மனிதனை குறித்து தேவனுக்கு நல்லா தெரியுமா இல்ல மனிதனுக்கு நல்லா தெரியுமா? Praise God. அவருக்கு முன்பாக நாம் நிர்வாணமா இருக்கிறோமா? கையை தட்டுங்க. Praise God. என் தேவனுக்கு என் இருதயமும் தெரியும், என் இருதயத்தின் மையப்பகுதியும் தெரியும். நான் என்ன யோசிக்கிறேன், என்ன சிந்தனையில இருக்கிறேன். Praise God. இவர் பாவியான மனுஷனிடத்தில் தங்கும்படி. அப்ப இந்த சத்தம் யாருக்கு கேக்கு? சகேயுக்கு. உடனே சகேயு சந்தோஷமா இருந்தான். இப்ப டக்குன்னு அந்த இடத்துல நிக்கிறான். எப்படி இயேசுவை என் வீட்டுக்கு என்ன செய்யணும் கூட்டிட்டு உடனே தன்னுடைய தவறையெல்லாம் உணர்ந்து அவன் அறிக்கை பண்றான். நான் யார்கிட்டயாவது அநியாயமா வாங்கியிருந்தேன்னா நாளத்தனையா திரும்ப என்ன பண்றேன்? இது எங்க இருந்துங்க வந்துச்சு? இதே இது இயேசு இல்லாம அவங்க சகேயுவை பார்த்து பாவின்னு சொல்லியிருந்தா 4 போர்ச்சவனை கூப்பிட்டு 2 குடுப்பு குடுறா, ஆயக்காரர் நான் தலைவன் என்ன பார்த்தேன். ஆனா இயேசு நின்னதுனால சகேயு தன்னுடைய குறைவுகளை உணர்ந்தார். அவருடைய தவறுகள் எல்லாம் சரி செய்யப்படுகிறது. என் ஆஸ்தியில பாதியை வித்து நான் என்ன பண்ணிடுறேன் ஏழைகளுக்கு. என்னுடைய தவறுகள் நீங்க என் வீட்டுக்கு வர்றதுக்கு அது இடரெல்லாம் என்ன பண்ணக்கூடாது, உங்களை பத்தி இவங்க தப்பா என்ன பண்ணக்கூடாது. பாவியான மனுஷனிடத்துல ஒரு தங்கும்படி போனாருங்கிற அந்த கெட்ட பேரு உங்களுக்கு என்ன பண்ண வேண்டாம். ஆனா அவர் பாவிகளுக்கு சிநேகிதன்கிறதுல மாற்றமே. ஹல்லேலூயா, பிரைஸ் காட். இப்ப பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. Praise God. அடுத்து சொல்றாரு, இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனாய்.
குமாரனாய் இருக்கிறான்.
இயேசு கூட நடந்தார்னா, இயேசுவோடு கூட நாம நடந்தோம்னா நீங்கள் நானும் பாவியா இருக்க முடியாதுங்க. அது ஏதோ டெம்பரரியாக கொஞ்சம் தூரத்துக்கு வேணா இருந்திருக்கலாம். எது வரைக்கும்? மரத்துல இருந்து கீழே இறங்கி அந்த ஆட்கள் பேசுகிற இடம் வரைக்கும் அப்படி இருந்துச்சு. ஆனால் நின்று தன்னுடைய பாவங்களை எல்லாம் அறிக்கை செய்து சகேயு வீட்டுக்குள் பிரவேசிக்கும் போது அவன் ஆபிரகாமுக்கு குமாரனாய், இன்னும் நல்லா சொல்ல போனா இயேசு பாவியின் வீட்டுக்கு போகல, ஆயக்காரருக்கு தலைவனுடைய வீட்டுக்கு போகல, ஆபிரகாமுடைய குமாரனுடைய வீட்டுக்கு போறார். இன்றைக்கு நம்முடைய எல்லாருடைய வீடும் அது ஆபிரகாமின் குமாரனுடைய வீடா இருக்கிறது.